சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள மதுரை மாவட்டம் நாடு பிரபு அம்பலம் அவர்களின் சார்பாக கலிங்குப்பட்டியைச் சேர்ந்த எஸ் எம் கே அவிதாஸ் என்பவர்களுக்கு கம்பீரமான ரோட்டத்தோடு கடந்தப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன எப்படி உன்னை பேசி பரிந்துடும் என்று

மதுரை மாவட்டம்ஜூர் நாடு இந்தியன் ஆர்மி பிரபு சார்பாக கம்பீரமான என்று சென்றிடும் இங்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் ஒரே ஆக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றால அன்று முதல் இன்று வரை மங்காமை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடம் கட்டி அம்மாச்சி அம்மன் குழு ரோசாப் அம்மன் மிக கடுமையாக பரவி கொண்டிருக்கிறார்கள் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் வட்டம் அறிவித்த அஞ்சன்படி வடமாறு குழுவினர் சார்பாக சிறப்பு பரிசு ரூபாய் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குறித்தவங்களுக்கு

வைக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன எப்படி வெளித்து பரிசுத்தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் எங்கள் மண்ணிற்கு மென்மையான பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மாவட்ட மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வட மஞ்சி விருக்கு என்றாலே வட மாவட்டம் என்றாலே தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட சிந்தகாரம் பட்டியலை சேர்ந்த அம்மாச்சி அம்மன் ரோசா போல வீரர்களும் கடுமையாக போராட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் கருப்பன் துணையோட ஆர்எஸ்கே குரூப் கிடாரிக்காடு சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் வட்டம் அறிவித்தி அஞ்சாண்டு வடமாறு பிரிவினர் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசுக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்குகின்ற பரிசு துறையை பெறுவதற்கு

ியர்மி பிரின் சார்பாக எஸ் கே அவிஷ் நண்பர்களது கால கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது சிறப்பாக விளையாடி சிறந்த மாடுபடி அணிக்கான விருதை மதுரை மாவட்டம் கருப்பாயூரியைச் சேர்ந்த ஐயம்பாண்டி பழனிசாமி கார்த்தங்க சிறந்த அணிக்கான விருது மதுரை மாவட்டம் கருப்பாழியூரையைச் சேர்ந்த ஐயம் பாண்டி பாண்டிச்சாமி குறுக்கர் திரு சாரா மற்றும் செல்வம் அவர்களின் சார்பாக சிறந்த அணிக்கான விருது வழங்கி சிறப்பு டாக்டர் சார சார்பாக சிறந்த அடிக்கான வழி சிறப்பிக்கிறார் என்பதை பெரும்பாலோடு தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கலங்கியப்பட்டியைச் சேர்ந்த எஸ் என் கே அவினாஷ் என்பது காலை கம்பீரமான தோற்றத்தோடு கலமடைக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் சார்பாக பங்கிச்செடி சமுதாயம் அஜித்தனின் பயிராவில்

மதுரை மாவட்டம்ஜூர் நாடு இந்தியன் ஆர்மி பிரமுகங்களின் சார்பாகிறார்